சோள அவுல் தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு சோள அவுல் எடுத்திருக்கேன். இது 2லேருந்து 3 பேருக்கு சரியாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி ஒரு ஹோல் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தை எடுத்து இந்த அவலை போட்டு இப்படி தண்ணி ஊற்றி அந்த தண்ணியிலே ஃபுல்லாக இந்த மாதிரி பரட்டி விடுங்க. இது ஃபுல்லாக ஈரமானால் போதுங்க. ஒரு 2-3 வாட்டி தண்ணி ஊற்றி நல்லா அலசிடுங்க. அலசி அந்த ஈரத்துலேயே இருக்கட்டும். நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி இதில் ஊற வைக்கணும் போட்டு அப்படிங்கிறது இல்லாமல் இதுவே போதும். இதுவே நல்லா வந்து சாஃப்டாக ஆகிடும் அந்த அவல். நீங்கள் ரொம்ப தண்ணியில் போட்டிங்கன்னா அது உடஞ்சி ரொம்ப கொல கொலப்பாக மாறிடும். அதனால் இந்த மாதிரி அவலை வந்து தண்ணி ஊற்றி ஊற்றி ஒரு 2-3 வாட்டி அலசிடுங்க. அலசிட்டிங்கன்னா ஃபுல்லாக ஈரமாயிடும். அந்த ஈரப்பதத்துலேயே இது வந்து அவல் வந்து ரெடி ஆயிரும். திரும்பவும் சொல்கிறேன், தண்ணியில் போட்டு ஊற வைக்காதீங்க, கொல கொலப்பாக போயிடும். அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சுக்கோங்க. ஹீட்டானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா இந்த மாதிரி சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலப்பருப்பை இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு 6-7 முந்திரி பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். குழந்தைங்க எல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த முந்திரி பருப்பு போடும்போது. இப்போது இந்த முந்திரி பருப்பை வதக்கினதுக்கப்புறம் நடக்கல்ல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நான் தோல் நீக்கிட்டு வறுத்த நடக்கல்ல தான், அதையும் இதோட ஒன்றா சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுறேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டளவு எடுத்து இந்த மாதிரி ரொம்ப பொடியாக கட் பண்ணி அந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க. இந்த எண்ணெயில் நீங்கள் வதக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நல்ல ஜீரணமும் ஆகும். இஞ்சி ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போது இந்த இஞ்சி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எச்சா கூட சேர்த்துக்கிடலாம். இப்போது இந்த பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது இதோட ஒன்றா சேர்த்துக்கோங்க. இந்த பெரிய வெங்காயத்தை இது நல்லா இப்படி இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வந்து வதக்கி விடுங்க. அந்த ஸ்மெல்லே வந்து சூப்பராக இருக்கும் ஒன்றோட ஒன்று கலக்கும்போது.
இந்த முந்திரி அந்த இஞ்சி எல்லாமே சூப்பராக ஸ்மெல்லு இருக்கும். வதக்கினதுக்கப்புறம் நான் காய் சேர்த்துக்கிறேன். பீன்ஸு ஒரு கையளவு எடுத்திருக்கேன். பொடியாக கட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு ஒன்றே ஒன்று தான் எடுத்திருக்கேன், அதையும் வந்து பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கெல்லாம் வந்து போடும்போது இதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது நான் கேரட்டும் அதே மாதிரி ஒரே ஒரு கேரட்டு மட்டும் எடுத்து பொடியாக கட் பண்ணி நான் இதோட ஒன்றா சேர்த்துருக்கேன். இப்போ இதோட நான் ஒரு கையளவு பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தனதுக்கப்புறம் நல்லா வந்து இதை வதக்கி விடுங்க. இந்த எண்ணெயிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த காயெல்லாம் நல்லா வதங்கட்டும். இந்த நீங்கள் வந்து ஒரு வேளை வந்து உருளைக்கிழங்கு வேண்டான்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் உருளைக்கிழங்கை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். மீதி வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வெஜிடபிள்ஸு அதே மாதிரி வந்து சோள அவல் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானது. நீங்கள் சின்ன குழந்தைங்கள்லேருந்தே வந்து பிள்ளைங்களுக்கு இதை பழக்குங்க. இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்படி நல்லா வதக்கினதுக்கப்புறமா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்கள், காயெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து வெந்திருக்குது. கொஞ்சம் இப்போ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள் காயெல்லாம். இப்போது அது அப்படியே ஓப்பன்லேயே விட்டுட்டேன் நான். இப்போ அந்த தண்ணியெல்லாம் இதாகி இங்கே பாருங்கள், காய் நல்லா வெந்திருக்கு. இப்படி நசுக்கி பார்த்தா காய் நசுக்கி பார்த்தா நல்லா நசுங்கணும். ஒரு 2 நிமிஷம் இதை அப்படியே நல்லா வந்து பரட்டி இப்போ நம்ம இதோட ஒன்றா அவல் சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், அவல் நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த நம்ம தண்ணி தெளித்து தான் நம்ம கழுவணும். அதுலேயே வந்து அந்த ஈரப்பதத்துலேயே அவல் வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த அவலை நம்ம இந்த காய்கறியோட ஒன்றா நம்ம வந்து சேர்த்துக்கிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே இதோட ஒன்றா வந்து அந்த அவலை வந்து கொட்டிடுங்க. இதை கொட்டினதுக்கப்புறமா நீங்கள் நல்லா வந்து இந்த வெஜிடபிள்ஸு இந்த வந்து சோள அவல் எல்லாத்தையுமே ஒன்றோட ஒன்றா இப்படி நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்படி கலந்து விட்டு அப்போ தான் வந்து இந்த அவல் வந்து சூடானால் போதுங்க. ரொம்ப நேரம் அடுப்பில் நீங்கள் வச்சுருக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அவல் வந்து சூடாகணும்.
நல்லா இப்படி ஒன்றோட ஒன்று பெரட்டி விட்டுருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த முந்திரி, நடக்கல்ல இதெல்லாம் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை ஒரு கொத்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு நல்லா சேர்த்து விட்டு இப்படி நல்லா வந்து பரட்டி விடுங்க. இது ஒன்றோட ஒன்று நல்லா கலக்கணும். நீங்கள் சாப்பிடும்போது அந்த கொத்தமல்லியோட அந்த பச்சை கொத்தமல்லியோடைய ஃப்ளேவர் வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். பச்சையாக நம்ம கொத்தமல்லி சேர்த்தும் போது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. இப்போ நம்ம இதில் கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் அளவு எலுமிச்சை சாறு இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலரி விடுங்க. நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழத்தை சேர்த்துக்கோங்க சாறை. நீங்கள் எலுமிச்சம்பழம் சேர்த்திங்க அப்படின்னா இதோட டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. அந்த புளிப்போட சுவையும் அந்த அவல், அந்த கொத்தமல்லி தழை இதனுடைய டேஸ்டெல்லாம் வந்து இந்த அவலில் வந்து அப்படி இறங்கியிருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியானது இது. இது வந்து நைட்டு வந்து நீங்கள் வந்து செஞ்சு கூட கொடுக்கலாம். இது டிஃப்ரெண்ட்டே தெரியாது. அவல் உப்புமா அப்படிங்கிறது அது சோள அவலில் செஞ்சுருக்கிறதுங்கிறது கண்டுபிடிக்க முடியாது. இந்த மாதிரி ஹெல்த்தியான வீடியோ வந்து உங்களுக்கு வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மண் சட்டியில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஃபுட்டு வந்து செய்யணும், எப்படி செய்கிறதுன்னு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் உங்களுக்கு வீடியோ செஞ்சு காமிக்கிறேன். நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டு, நீங்கள் கொடுக்குற லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைபர் தான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ இந்த மாதிரி ஹெல்த்தியாக கொடுக்கணுங்கிற ஒரு ஊக்கமாக அமையும். இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்கள் நல்ல மனதுக்கு நன்றிங்க.